ஓம் நம சிவாய. Avani Avitam ஒன்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆடி மாதம் இருபத்தி நாலாம் தேதி சனிக்கிழமை வருகிறது. இந்த ஆவணி அவிட்டம் விஸ்வகர்மாவினர் மற்றும் பிராமணர்கள் கடைபிடிக்கும் பண்டிகையாகும். இந்த நாளில் பழைய பூணூலை எடுத்துவிட்டு புதிய பூணூல் அணிவர். காயத்ரி மந்திரம் கூறுவர். ஹோமம் நடத்தி காயத்ரி மந்திரம் மற்றும் வேத மந்திரங்களை ஓதுவார்கள். பிறகு தர்ப்பணம் அளித்து முன்னோர்களின் ஆசிர்வாதத்தை பெறுவார்கள். ஆவணி அவிட்டம் என்றாலே மிக முக்கியமாக காயத்ரி ஜெபம் உபதேசிப்பர். இந்த காயத்ரி மந்திரத்தை ஆயிரத்தி எட்டு முறை உச்சரிப்பார்கள். புதிய பூணூல் அணியும் போது பிரம்மா, சிவன், விஷ்ணு என்னும் மும்மூர்த்திகளை மனதில் நினைத்து இந்த பூணூலை மூணு பிரிவுகளாக, மூணு நூற்கள் நூல்களாக அணிவதன் மூலம் பிரம்மா, சிவன், விஷ்ணு என்னும் மும்மூர்த்திகளை கும்பிட்டு அணிவதாக எடுத்துக்கொள்வர். நாம் அறிந்தும் அறியாமலும் செய்த தவறுகளை களைந்து மீண்டும் புத்துணர்வு பெற இந்த பூஜை உதவுகிறது. இதுபோன்ற பூஜைகள் செய்து வேத பாராயணம் செய்து வாழ்வில் வளமோடு வாழ்வோம். அறிவின் தொடக்கம் ஆவணி அவிட்டம். ஆன்ம சுத்தி அடையும் புனித நாள். ஆடி அமாவாசைக்கு பிறகு வரும் அடுத்த நாள் தொடங்குவது ஸ்ராவண நாள். இந்த ஸ்ராவண நாள் பௌர்ணமி நாளில் ஆவணி அவிட்டமாக வருகிறது. ஓம் நமச்சிவாய.